கமல்ஹாசனோட விஜய் சேதுபதியை ஒப்பிடலாமா அப்படின்னு ஒரு ஆக்ட்ரஸ் பேசிய இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. விஜய் டிவில ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியோட 7 சீசனை உலகநாயகன் கமல்ஹாசன் தான் ஹோஸ்ட் பண்ணாரு. 8வது சீசனை அவர் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்ன நிலைமையில இப்போ விஜய் சேதுபதி தான் இதுக்காக கமிட் ஆயிருக்காரு. அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து இந்த ஒரு ஷோ டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த நிலையில பிக் பாஸ் போட்டியாளரா இருந்த ரக்ஷிதா மகாலட்சுமி இது பத்தின தன்னோட கருத்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் கமல்ஹாசனோட தீவிர ரசிகர். இந்திய சினிமாவில ரொம்ப சிறந்த நடிகர் தான் கமல். அனுபவம், அறிவாற்றல் பெற்றவர் அப்படின்றதுனால பிக் பாஸ் நிகழ்ச்சியை சிறப்பா தொகுத்து வழங்கினாரு. அவர்கிட்ட எந்த தலைப்பு குறித்து சொன்னாலும் ஃபேன்ஸை கவர்ற வகையில பேசுவாரு. அறிவாற்றலை வெளிப்படுத்துறதுல அவர் ஒரு பிகாசோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதி பழகிறதுக்கு இனிமையானவர், பணிவானவர், நேர்மறை குணங்களை கொண்டவர். இருந்தாலும் போட்டியாளர்களை கையாளுறதுல கமல்ஹாசனோட ஒப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்ல இந்த ஒரு வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.